அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. நம்ம இன்றைக்கி கருப்பட்டி பனை வெல்லம் தேங்காய் யூஸ் பண்ணி Healthyயாக கமரக்கட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் வீட்டிலேயே ஈஸியாக கமரக்கட்டு செஞ்சிடலாம்.
கமரக்கட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கருப்பட்டி பனை வெல்லம் எடுத்திருக்கேன்.
3/4 கப்பு முத்தின தேங்காவாக நான் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் பல்சு பட்டனில் கொஞ்சம் துருவின தேங்காய் போல் செஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணாமல் துருவின தேங்காய் பதத்துக்கு நீங்கள் பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெல்லத்தை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது நல்லா மெல்ட் ஆகி நல்லா கொதி வரட்டும். போல் கருப்பட்டி பனை வெல்லம் எடுத்திருக்கேன். ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்றதுக்காக இது ஆர்கானிக் கடையில் விற்கிது. அதனால தான் என்னுடைய வெல்லம் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் பிளாக் கலராக இருக்குது. உங்களுக்கு இது போல் கருப்பட்டி பனை வெல்லம் வேணும்னா நீங்கள் கருப்பட்டி பனை வெல்லம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஆர்டினரி வெல்லமே பாகு வெல்லமே வேணும்னா கூட ஆர்டினரி பாகு வெல்லமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான்.
கமரக்கட்டு நல்லா இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் 3/4 கப்பு தேங்காய்க்கு 3/4 கப்பு வெல்லமே எடுத்துக்கோங்க.
நீங்கள் வெல்லத்தை கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இது சீக்கிரமாக மெல்ட் ஆகி கொதி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது. நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இது நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா ஏற்கனவே இது நம்ம கருப்பட்டி பனை வெல்லம் பிளாக் கலராக இருக்கிறதுனால இது தீஞ்சி போனால் கூட நமக்கு தெரியாது. கலர் இன்னும் நமக்கு டார்க் பிளாக்காக ஆகிடும். அதனால் நீங்கள் இது மெல்ட் ஆகி கொதி வரும்போதே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், இது ரொம்ப தண்ணியாக இருக்குது இல்லைங்களா? இது தண்ணியாக இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா திக்காகி நுரைச்சி வரணும். அப்போ நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எவ்வளோ குவான்டிட்டியில் இந்த பாகு இருக்குது, இது திக்காயிடும். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஊற்றும் போதே எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா நமக்கு திக்காயிடும். இப்போ ஒரு 3-4 நிமிஷம் இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும் மீடியம் ஃப்ளேமில். பாகு கொஞ்சம் நல்லா திக்காகிட்டே வருது. பாகு கொஞ்சம் நல்லா திக்காகிட்டே வரும்போது நம்ம இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம நெய் சேர்க்கும்போது இது அடி பிடிக்காது, ஓரத்துலேயும் கொஞ்சம் இது போல் ஒட்டாது. அப்பப்போ நீங்கள் ஃப்ளேமை மீடியம்க்கும் லோக்கும் நீங்கள் மாற்றி மாற்றி செய்யுங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி தீஞ்சி போகிற மாதிரி இருந்தால் ஃப்ளேமை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பாகு கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இதை நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் தண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பாகு செக் பண்ணும்போது இதை நல்ல ஸ்லோவில் வச்சுருங்க. நல்ல ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் பாகு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் விடலாம்.
இதில் விட்டோம்னா இது போய் அடியில் இது போல் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு செட் ஆகிடும். செட் ஆகிட்டு இது நம்ம கையில் எடுத்தோம்னா உங்களுக்கு இது பால் போல் நல்லா எடுக்க வரும். நீங்கள் எந்த ஷேப்புக்கு பண்ணாலும் அந்த ஷேப்புக்கு உங்களுக்கு இது நல்லா எடுக்க வரும். இது போல் பால் போல் செஞ்சுட்டு இந்த தண்ணியை கொட்டிட்டு இந்த பவுலில் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டங்குன்னு சவுண்டு கேட்கும். இப்போ நான் இந்த தண்ணியை கொட்டிட்டு வந்துடுறேன். இந்த பவுலில் நான் போடுறேன். இந்த அளவுக்கு நமக்கு டங்குன்னு சவுண்டு கேட்கணும். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ஸ்டவ்வை கொஞ்சம் நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நெய் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கைவிடாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்பவும் இது நீங்கள் எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் திரும்பவும் இதை தண்ணியில் வச்சுட்டு இது நீங்கள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா இது உங்களுக்கு நல்லா பால் போல் பிடிக்க வரணும். இது போல் உங்களுக்கு நல்லா பால் போல் பிடிக்க வந்தால் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நமக்கு கொஞ்சம் வெது வெதுப்பாகட்டும். வெது வெதுப்பாக ஆன பிறகு நம்ம இதில் கமரக்கட்டு பிடிச்சிக்கலாம்.
இது வெது வெதுப்பாக ஆயிடுச்சு. நீங்கள் கடாயில் இருக்கிறதெல்லாம் சென்டருக்கு கொண்டு வந்துட்டு கரண்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட்டுட்டு கையில் கொஞ்சமாக நெய் தடவி இதில் சின்ன சைஸ் வேணும்னாலும் பெரிய சைஸ் வேணும்னாலும் உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கமரக்கட்டு பிடிச்சிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கமரக்கட்டு பிடிக்கணும். இல்லைன்னா நீங்கள் ஸ்லோவாக செஞ்சிங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு ட்ரை ஆகிடும். கமரக்கட்டு உங்களுக்கு பிடிக்கவே வராது.
பாருங்கள், இது போல் உருண்டை பிடிச்சி நம்ம இதில் வச்சுக்கலாம்.
இது உங்களுக்கு கையில் எடுக்க முடியல, சூடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு இது போல் உருண்டை பிடிக்கலாம். நீங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் கொஞ்சம் நல்லா இது போல் உருட்டும் போது உங்களுக்கு கமரக்கட்டு நல்லா ஷேப்பாகவும் வரும். அதே நேரத்தில் கொஞ்சம் நல்லா ஷைனிங்காகவும் வரும். இதே போல் உங்களுக்கு சின்ன சைஸுக்கு வேணும்னாலும் பெரிய சைஸுக்கு வேணும்னாலும் நீங்கள் கமரக்கட்டு செஞ்சுக்கோங்க. நான் இதில் இருக்கிற எல்லாத்துலேயும் கமரக்கட்டு செஞ்சு எடுத்துக்கிறேன்.
நான் எல்லா கமரக்கட்டும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
இது நான் ஏற்கனவே வீட்டில் செஞ்சு வச்ச கமரக்கட்டு.
நான் எப்போவுமே கடலை மிட்டாய், பர்ஃபி எது செய்கிறதா இருந்தாலும் பாகு வெல்லம் யூஸ் பண்ணி தான் செய்வேன். இந்த வாட்டி ஹெல்த்துக்கு நல்லது அப்படின்றதுனால நான் கருப்பட்டி பனை வெல்லம் யூஸ் பண்ணி செஞ்சேன். ஆனால் நான் எல்லா ப்ராசஸும் கரெக்டாக செஞ்சியுமே கூட இது நான் எதிர்பார்த்த மாதிரி கல் பதத்துக்கு வரலை. கொஞ்சம் சவுண்டு மட்டும் நல்லா கேட்டது. ஆனால் சாப்பிடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது, இனிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. உங்களுக்கு இதே போல் சாஃப்டாக வந்தால் பரவாயில்ல அப்படின்னா, ஹெல்த்துக்கு நல்லதுன்னா நீங்கள் கருப்பட்டி பனை வெல்லம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. கல் பதத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் பாகு வெல்லம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.